அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. ஜஸல்லாஹு சய்யிதுனா வ நபியினா ஹபீபினா முர்ஷிதினா வ மௌலானா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹபிஹி வஸல்லம். ரதீனா பில்லாஹி ரப்பம் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அம்மா பஅத். அஊது பில்லாஹி ஸமீஉல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்குமுல்லாஹ் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லருளும் அஃபுவும் ஆஃபியத்தும் நம் அனைவர்களின் மீது நிறைந்து நிரந்தரமாக கிடைப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உலகத்திலே நமக்கு நல்கியிருக்கின்றார். அந்த வாய்ப்புகளிலே மிக சாலச் சிறந்த வாய்ப்பு பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கொண்டு ஈசா ரூஹுல்லா வரை, என்னுயிர் தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் வரை பல்வேறான வழிகாட்டுதல்களின் பேரில் நபிமார்களின் வழிகாட்டுதல், பிராக்டிக்கல், அவர்கள் செய்து காண்பித்த அமல்கள், சொல்லி செய்ய வச்ச அமல்கள், ஓரிரை கொள்கையில் நிரந்தரமாக நழுவி விடாமல் நிரந்தரமாக வாழும் தன்மை, இவைகளை எல்லாம் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு சூஃபுக்களை கொண்டும் வேத கிரந்தங்களை கொண்டும் வாழ்வின் வாழ்வியலை கொண்டும் பிராக்டிக்கல் மூலமாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நபிமார்களை கொண்டு நமக்கு வழிகாட்டி இருக்கின்றார். இந்த ஒவ்வொரு புனிதமான நபிமார்கள் வந்து நமக்கு உலகத்திலே உபதேசித்ததும் வழிகாட்டியதும் நம்மை வெற்றி வாகை சூட அமைதியுடன் வாழ வைத்ததும் ஒற்றுமையுடன் எல்லாம் ஒரு தோள் கொடுத்து ஒரே சஃபில் வாழ வைத்ததும் மிகப்பெரிய கொடைகளில் அல்லாஹுடைய ஹுப்புகளில் ஒன்றாக நமக்கு அமைந்திருக்கின்றது.
அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒவ்வொரு நபிக்கும் அந்தந்த கவுமுகள் பேசக்கூடிய பாஷைகளை கொடுத்திருக்கான். இன்றைக்கு உலகம் முழுவதும் ஒரே பாஷை, ஒரே நாடு, ஒரே மக்கள் என்றெல்லாம் அறிவிக்கப்படுகின்றது. தம்பி, இதற்கு சாத்தியம் இல்லை என்பதை அல்லாஹ் தெக்க தெளிவாக சொல்லிட்டான். பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு ஈசா ரூகுல்லா வரை எண்ணியிருத்தாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரை உலகத்தில் ஒவ்வொருவரும் ஒரு ஒரு பாஷையில் அனுப்பப்பட்டிருக்காங்க. ஒரு ஒரு நாட்டிலும், இந்த உலகம் முழுவதிலும் ஒவ்வொரு நாட்டிலும் ஒரு பாஷை உண்டு. பொதுவான 4 பாஷைகள் உண்டு. ஒன்று இங்கிலீஷ், இரண்டாவது அரபி, மூன்றாவது உருது, நான்காவது அவர் அவர்களுடைய வாழ்வியல்களில் அந்தந்த தேசங்களில் பேசக்கூடிய மொழி. ஒரே நிலைகளை கொண்டு வர முடியுமா? முடியாது. முழு உலகத்திலும் ஒரு ஜாதி பெண்கள், ஒரு ஜாதி ஆண்கள். அந்நிய நாடுகளில் உண்டான அந்த பெண்களின் வாழ்வு பாஷை நமது நாட்டுக்கு ஒத்து வருமா, விளங்குமா? நம்முடைய பாஷை அந்நிய நாடுகளுக்கு ஒத்து வருமா? முடியாது. அப்போ ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒவ்வொரு உலக வாழ்க்கை மக்கள் பேசக்கூடிய பாஷைகளையும் தேசங்களையும் அல்லாஹ் தேர்ந்தெடுத்து கொடுத்து ஒட்டுமொத்தமாக கடைசியாக அடைய வளைத்து கழுவி எறிந்துவிட்டு அல்லாஹ் ஓர் இறை தூதரை அனுப்பி வைத்தான். ஓர் இறை கொள்கையில் பல்வேறான நபிகள் மார்க்க பிரச்சாரத்தின் கீழ் வாழ்ந்து அவர்கள் மக்களுக்கு வெற்றி வாகை சூடி கொடுத்தாலும் இறுதியாக தாகா சையீதுல் காயினாத் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் வந்தாங்க. லிசானன் அரபியன் முபீன்றான் அல்லாஹ். பகிரங்கமான தெளிவான புரிந்து கொள்ளக்கூடிய இலகுவான அரபி பாஷை அந்த நாவுன்ட்டான். அதுதான் இன்றைக்கு உலக முஸ்லிம்கள் அனைவரும் உலக பாஷை, ஒரே நாடு, ஒரே மார்க்கம், ஒரே வாழ்வு என்று சொன்னால் அது இஸ்லாத்தை தவிர எதுவும் இல்லை, இஸ்லாம் தான் என்று சொன்னால் மிகையாக ஆகாது. என்ற அல் முஸ்லிம் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. உலகம் முழுவதும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னால் ஒரே பாஷை அரபி தான். உலகம் முழுவதும் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்றால் அரபி தான். உலகம் முழுவதும் சீர்திருத்த வந்த ஒரு மாமனிதர் நபி என்று சொன்னால் அது முஹம்மது ரசூலுல்லாஹ் தான். எந்த திசையில் எப்படி இருந்தாலும் தக்பீர் அல்லாஹு அக்பர் என்று கட்டிய பிறகு அங்கே துணிக்கக்கூடிய வாசிக்கக்கூடிய ஒரு வாசகம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எந்த பாஷை தெரியுதோ தெரியலையோ, இஸ்லாத்திலே பிறந்து ஓர் இறை கொள்கை வணக்கத்திற்கு நாம் செல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டால், நிலை ஏற்பட்டால், கடமையாக நாம் ஆக்கி கொண்டால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இது தெரியாத ஒரு முஸ்லீம் கூட இந்த உலகத்தில் இருக்க முடியாது. இது தெரியவில்லை என்னால் அவன் இஸ்லாமியனாக வாழ முடியாது. அப்போ அல்லாஹ் ஒரே பாஷை, ஒரே நாடு, ஒரே மார்க்கம், ஒரே உலகம், ஒரே ஆகிரம், ஒரே கபர்சக், ஒரே ரூஹு, ஒரே நிலை என்பதெல்லாம் தெளிவாக சொல்லிட்டான் அல்லாஹ். வயஸ்அலூனக அனிர் ரூஹு குலிர் ரூஹு மின் அம்ரி ரப்பி. ஒரே நிலை. இஸ்லாத்தை தவிர வேறு எங்கே நீங்கள் தேடி பார்த்தாலும் குப்பைக்குத்தான் போவீங்க. அதனால தான் ஹக்குல் ஆலமீன் ரப்புல் இஸ்ஸா இந்த ஆயத்தில் மிக தெளிவாக சொல்கிறான். நபியே பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் குல், நீங்கள் சொல்லுங்க, இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ், நீங்கள் அல்லாஹுவை நேசிக்கக்கூடியவர்களானால், அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவராக இருந்தால் ஃபத்தபிஊனி, உங்களை முழுமையாக பின்பற்றும்படி நீங்கள் ஏவிக்கங்க. யாரை? ரசூலுல்லாவை நேசிக்கிறதா இருந்தா, அல்லாவை நேசிக்கிறதா இருந்தா, அல்லாவை நேசிக்கிறதா இருந்தா ஃபத்தபிஊனி, உங்களை பின்பற்றும்படி நீங்கள் ஏவிக்கங்க. யுஹ்பிபுக்குமுல்லாஹ், அவர்களை நான் பிரியப்படுறேன். அது இல்லாமல் நான் அல்லாவை ஏற்றுக்கிட்டேன், அல்லாவை தான் பிரியப்படுறேன், வணக்கத்துக்குரிய அல்லாஹ் மட்டும்தான், அல்லாட்ட தான் எல்லாத்தையும் கேட்பேன்டே, சுகுமா தடி தான். அல்லாஹ் உன்னைய தூக்கி கலீஜாக்கிடுவான், தூக்கி எரிஞ்சிருவான். இப்போ குல், நீங்கள் சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ், நான் ஓன்ட்டே கேட்குறேன், உன்னையவே பிரியப்படுறேன், உன்னையவே வணங்குறேன் என்று நீங்கள்லாம் சொன்னாலும் ஃபத்தபியூனி யுஹிப்புக்குமுல்லாஹ், அல்லாஹ்வுடைய நேசம் நபியின் நேசத்தில் உள்ளது என்பதை இந்த ஆயத்தில் தெளிவுபடுத்தலாம். அதற்கு பிறகுதான் வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உன்னுடைய பாவத்தை குற்றத்தை நீ கேட்கின்ற அந்த இஸ்திஃபாரை அல்லாஹ் ஏற்றுக்கிடுவான். வல்லாஹு கஃபூருர் ரஹீம். நபியை நேசிச்சு அல்லாஹ் உன்னைய ஏற்று மன்னிச்சிட்டான்டா, கஃபூராக மன்னிக்கக்கூடியவனாக ரஹீமாக இருக்கான். இந்த இரண்டு தன்மையும் ரசூலுக்கும் உண்டு. ரஊஃபுர் ரஹீம் ஃபஇன் தவல்லவ் ஃபகுல் ஹஸ்பி அல்லாஹ். எப்படி சொல்லிட்டான் பாருங்க, ஒரு பயம் மறுக்க முடியாது. ஆனா மறுக்கக்கூடிய மடையர்கள், மர மண்டைகள் இஸ்லாத்துல நிறைய இருக்காங்க. அல்லாட்ட நான் அல்லாட்ட தான் கேட்பேன், கேளு அல்லாட்ட, வாங்கி தர்றது யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹு மோட்டிவான காசிம். தர்றதெல்லாம் அல்லாஹ் தான்ப்பா, ஆனால் நான் காசிமா இருக்கேன், அவன் தர்றதை நான் தான் உங்களுக்கு தர முடியும், பங்கீடு செய்கிறேன்டாங்க ரசூலுல்லாஹ். நீ எங்கே வெண்ணெய் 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 செருக்கியை போய் வாங்க முடியும்? இதில் அவங்க தூய்மையாக முக்லிஸா போகிறாங்களாம். எப்படி? அல்லாஹ் சொல்லிட்டான், முக்லிசீன லஹுத்தீன உளவு கரிகள் காஃபிரூன் முஷ்ரிகூன் தான். அப்போ அங்கே தூய்மை வந்துருச்சு. இப்போ இந்த இடத்துல நீ அல்லாட்ட மட்டும் கேட்கறது தூய்மைன்னு நினைச்சா அல்லாஹ் உன்னை தூக்கி பந்தாடிடுவான் என்பதை இங்கு என்னுயிர் தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் குறிப்பிடுவதை நாம் பார்க்க முடியும். இஸ்லாமியர்களே, இஸ்லாமிய வாலிப தோழிகளே, கேட்பது அல்லாஹ்விடத்தில், பரிந்துரை பண்ணுவது ரசூலுல்லாஹ், கொடுப்பது அல்லாஹ், பங்கீடு வைப்பது ரசூலுல்லாஹ், ஏற்றுக்கொள்வது அல்லாஹ், முடிவு முஹம்மது ரசூலுல்லாஹ். இது இல்லை. இஸ்லாத்தில் பிறந்து என்ன பயன்? ஒரு சிங்கம் காட்டில் தான் வாழ முடியும், வீட்லேயும் வாழுதே. ஒரு கரடி, ஒரு சிங்கம், ஒரு புலி காட்டில் தான் வாழும், அடித்து திங்க மிருகங்களை. ஆனால் மனிதனோடு உட்காந்து சோறு திங்குதே. அதுக்காக எல்லா சிங்கத்தையும் வீட்டில் விட்டு சோறு திங்க விட முடியுமா? அதோடு நாம் விளாட முடியுமா? படுக்க முடியுமா? இதுவெல்லாம் அறிவார்ந்தவர்கள் சிந்திக்கும் அறிவுகள். எதுக்கெடுத்தாலும் அல்லாட்ட கேட்பேன், அல்லாஹ் தருவான், அல்லாஹ் பாதுகாப்பான், எல்லாம் அவன் தான், இல்லாமல் இல்லை. ஆனால் இங்கே சொல்லிட்டானே மரமண்டைகளுக்கு எப்படி, குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ் ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்குமுல்லாஹ் வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். இந்த ஆயத்தை பிரட்டி பேசக்கூடியவர்களும் பொய் புரட்டு பேசக்கூடியவர்களும் இந்த ஆயத்தையே டச் பண்ணாமல் வாழக்கூடியவர்களும் இந்த உலகத்தில் நிறைஞ்ச பேர் இருப்பாங்க. 75% உணர்ந்துட்டாங்கன்னு சொன்னால் சுன்னத் வல் ஜமாத்துடைய அகீதாவின் கொள்கையை தவிர வேறொரு கொள்கை இல்லை என்பதை அவர்கள் விளங்கிக் கொள்வாங்க. ஒரு இடத்துல சொல்கிறான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், லக்கது ஜாக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அசீசுன் ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன். இதெல்லாம் அல்லாஹ்வுக்குள்ள தன்மை. ஆனால் அல்லாஹ் அவார்டாக ரசூலுல்லாவுக்கு கொடுத்துருக்கான். ரவுஃபுர் ரஹீம், இது அல்லாஹ்வுக்குள்ள தன்மை, ரசூலுல்லாவுக்கு கொடுத்துருக்கான். இது குர்ஆனுடைய ஆயாத். ஏற்றுக்கொள்ளாத நன்னூலிகள் மேடையிட்டு நாடகம் அடிக்கக்கூடிய அவருடைய அழகுகளை போஸ் கொடுத்து கோசா முறையில் நாங்கள் சொல்கின்றோம் என்று சொல்லக்கூடிய அடவாடித்தனமான நிலை உடைய ஆண்களும் பெண்களும் இந்த ஆயத்தை சீர்தூக்கி பார்க்க கடமைப்பட்டிருக்காங்க.
விளங்காத ஒன்றை சொல்லாதே, விளங்கியதை போன்று நடிக்காதே, உன்னை மாவிளக்காக நரகத்தில் அங்கு சூட்டப்படும். Be careful. அல்லாஹுவின் நல்லடியார்களே, அடுத்து இந்த இடத்துல சொல்கிறான் குல். இந்த குல்ன்ற வார்த்தை தான் இன்குந்தும் துஹிப்புன் அல்லாண்டான், ஃபத்தபீனு யுஹிபுக்கும் அல்லாஹ்ண்டான், வயஃபிர் லக்கும் துனூபுக்கும்டான், வல்லாஹு கஃபூருர் ரஹீம். பிரித்து பிரித்து சொல்லிட்டான். இப்பவும் திருப்பி சொல்கிறான், குல் நபியை நீங்கள் சொல்லுங்க, அதி உல்லா வாதி உர் ரசூல், அல்லாஹ்வுக்கு வழிபடணும்னு நீ நினச்ச ரசூலுக்கும் வழிபடு. இது என்னங்க அஜாயிபுல் அஜாயிபுல் மஹ்லூக்கா இருக்கு, படைப்பினங்கள். சிந்திக்க வேணாம். மானிட சமூகத்தில் மண்டையிட்டு மண்டை ஓட்டை உடைத்து எரிந்து வாழ்வதை விட சீர்தூக்கி பார்த்து வாழ்வது சிறந்ததல்லையா? சீர்தூக்கி பார்த்து வாழ்வது சிறந்ததில்லையா? மானிட சமூகம் எதை நோக்கி இன்றைக்கு சென்று கொண்டிருக்கு? தன்னுடைய ஐம்புலனுக்கும் ஐ நப்சிற்கும் ஐவாய்ப்பட்ட மிருகங்களை போன்று ஐந்து ருசிகளுக்கும் கட்டுப்பட்டு மண்ணாசை, பெண்ணாசை, போக ஆசை, வாழ்வியலின் ஆசை, தன்னுடைய உடம்பில் அதிகமான உணவு, உடை, போகம் கொடுத்து வாழக்கூடிய ருசியின் ஆசை, வாகன ஆசை, உயிர் ஆசை, இதை கொண்டு தான் இன்னைக்கு இந்த ஐந்து புலன்களையும் செயலாற்றி கொண்டிருக்கு. இதுகளுக்கு குர்ஆன் புரியும் ஆற்றல் கொஞ்சமும் வராது, வர முடியாது. அதனால தான் சொல்கிறான், குல் அத்தி உல்லா வாத்தி ஒரு ரசூல். நீங்கள் அல்லாவுக்கு முற்றிலும் வழிபடக்கூடியவர்களாக இருந்தால் ரசூலுக்கு வழிபடணும். இதுதான் சப்ஜெக்டே. ஃபஇன் தவல்லவ், அப்படி நீங்கள் அல்லாவை ஏற்று அல்லாஹ் தான் தர்றான், அல்லாவை தான் நாங்கள் பாதுகாப்போம், ரசூலுல்லாவை அப்படி நாங்கள் ஒதுக்க மாட்டோம்னு நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால், ஃபஇன் அல்லாஹ லா யுஹிப்புல் காஃபிரீன். ஒரே சப்ஜெக்டில் முடிச்சுட்டான், காஃபிரை நான் பிரியப்பட மாட்டேன்ட்டான். அப்போ விளங்கிக்கங்க, ரசூலுல்லாவை உகந்து முகப்பத்து வைத்து அல்லாவுக்கு வழிபடுவதை போன்று ரசூலுல்லாவுக்கு வழிபடலேண்டா அவன் காஃபிர்ன்ட்டு இங்கே ஒட்டுமொத்தமாக நச்சுண்டு நெத்தி அடி அடிச்சுட்டான்டுவாங்க. அடிச்சாம்பாடுறா ஒரு நெத்தி அடிண்டு. இங்கே அல்லாவே அடிச்சுட்டானடா, ரூஹ் அடி அடிச்சுட்டான். எப்படி சொல்லிட்டான்? ஒரு பயம் மறுக்க முடியாது. குல் அத்தீஉல்லாஹ் வர் ரசூல் ஃபஇன் தவல்லவ் அல்லாஹ லா யுஹிப்புல் காஃபிரீன். காஃபிரீன் தான். காஃபிருடைய நிலை என்ன? இறை ரசூலை மறுப்பவன், வேதத்தை மறுப்பவன், இஸ்லாத்தை மறுப்பவன். மும்மொழிகளிலும் உலகம் முழுவதும் பாஷைகளிலே பரப்பப்பட்டதுதான் இந்த குர்ஆனின் சாரம்சம். நாம் அஜாக்கிரதையாக வாழ்வோமேயானால் வாழ்வியலில் நாம் தோல்வியை தவிர வேறு அடைய முடியாது. என் உயிருக்கு மேலான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திடத்தில் போராடியவர்கள், வம்பிழித்தவர்கள், சண்டை கிழித்தவர்கள், வாளெடுத்து வெட்டி சீச்சி விட வேண்டும், சாட்சி விட வேண்டும் என்று நினைத்தவர்கள் என்ன கதியானார்கள்? அவருடைய சூழல்கள் என்ன? அவர்கள் ஏன் மவுசை இழந்தார்கள் என்பதனையெல்லாம் எத்தனையோ நசராணி, யகூதி, மஜூசி, ஏன் முனாஃபிகீன்கள், இன்னல் முனாஃபிகீன் லகாதிபூன் என்று சொல்லக்கூடியவர்கள், ஈமானை ஏற்றதை போன்று நடித்தவர்களெல்லாம் மாநபியின் மீது ஒரு சிறிய தூசியை ஒட்ட வைக்க கூட முடியவில்லை. மாசூம், மஹ்ஃபூர், தாஹிருல் முத்தஹர் என்றெல்லாம் தனக்குத்தான் தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளும் ஆற்றல் அல்ல. ரவுஃபுர் ரஹீம் பில் முஃமினீன ரவுஃபுர் ரஹீம் சொல்லிட்டு சொல்கிறான். ஃபஇன் தவல்லவ், இங்கே இப்படி சொன்னான் காஃபிர்ண்டு, அங்கே சொல்கிறான் ஃபஇன் தவல்லவ் ஃபகுல் ஹஸ்பி அல்லாஹ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க ஹஸ்பி அல்லாஹு நிஅமல் வக்கீல். மின்திக்கின்ற கருவியில் சுத்தம் போது, அந்த குண்டத்தில் தள்ளி விட போகும்போது, அதைத்தான் இங்கே அல்லாஹ் சொல்லி கொடுக்குறான். ஃபஇன் தவல்லவ் ஃபகுல் ஹஸ்பி அல்லாஹ். உன்னுடைய பாட்டனார் பாபா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதை சொல்லுங்க நபியேன்ட்டான் அல்லாஹ். வஅலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். இதை உலகத்தில் ரெண்டு பேர்த்துக்கு தான் அல்லாஹ் சொன்னான். ஒன்று பாபா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அவருடைய கடமைகள் தான் இன்றைக்கு உலகம் முழுவதும் அரஃபாவில் நடக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் ஹஜ் யௌமுல் அரஃபா, செத்த நேரம் அரஃபாவில் தங்குறது தான் ஹஜ்ஜுன்ட்டாங்க. இவன் ஹஜ்ஜுக்கு போகும்போதே டைட்டில் கொடுத்துட்றான், ஹாஜியார் ஹாஜியார், காதர் மீதி ஹாஜியார், கோர் மீதி ஹாஜியார், மினிகாக்கா ஹாஜியார், ஹாஜி அம்மா, ஹாஜி ஆனி, சலாச ஹாஜி, அர்பா ஹாஜி, அல்ஹாஜ் ஹாஜியா, சையதுல் ஹாஜியார், அப்படியெல்லாம் வச்சிட்றான் பேர். எதையோ வச்சு தொலைங்கடா, உங்கள் நஃப்ஸுக்கு தான்டா அல்லாஹ் கூப்பிடக்கூடிய ஒரே ஒரு இடம்.
ஃபமன் ஹஜ்ஜல் பைத்தன்னு தான் சொல்கிறான். அவிஅதமர ஃபலா ஜுனாஹ அலைஹி அன் யத்தவ்வஃப பிஹிமா ஃபமன் ததவ்வ கைரா ஃபஇன்னல்லாஹ ஷாக்கிருன் அலீம். இந்த ஷாக்கிருன் அலீம் வருவதற்கு அதற்கு வழிகாட்டுதல் பாபா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். வழியை கொண்டு செலுத்தி வெற்றி கொடுத்தவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ். சிந்திக்கணும். மாநபி இல்லையேல், முத்து மாணிக்கம் இல்லையேல் உலக வாழ்வின் தரங்கள் நஜீஸாக ஆக்கப்படுவதற்கு ஒரு சான்று கொடுத்திருக்கான். ஃபஇன் தவல்லவ் ஃபஇன்னல்லாஹ லா யுஹிப்புல் காஃபிரீன்ட்டான்ல. இப்போ எங்கே நீ அல்லாட்ட தான் கேட்ப, பிஸ்கோத்து தின்னி பல. அப்புறம் சொல்கிறான் பாரு, இன்னல்லாஹ அஸ்தஃபா ஆதம் வ நூஹன் வ ஆல இப்ராஹீம் வ ஆல இம்ரான் அலல் ஆலமீன். இவங்களெல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய லிஸ்ட்டில் கொண்டு வர்றான். இன்றைக்கி என்னமோ உக்காந்துக்கிட்டு இவங்க தான் தவ்ஹீதில் நடக்கிறாங்க, இவங்க தான் எஸ்ஐஓவில் நடக்கிறாங்க, இவங்க தான் பேஜாரில் நடக்கிறாங்க, பேஜார் பார்ட்டியில் இருக்காங்க. எத்தனை பிரிவு, எத்தனை சமூகம், இஸ்லாமிய பெயர்களால் எத்தனை கட்சிகள், புனை பெயர்களால் பணப்பெட்டிகளுக்காக பணம் முதலேண்டுவான், இவன் கட்சி முதலையாக இருக்கான். சமூகத்தை கூர் போட்டு சீரழித்து சின்ன பின்னப்படுத்துகின்ற மாசுபடுத்துகின்ற புகையான்களாக இன்றைக்கு இஸ்லாமிய தலைவர்கள் மாறிவிட்டதை நினைக்கும்போது நெஞ்சம் பொறுக்குதில்லை. நாகூர் ஹனீஃபா படிச்சிருக்காரு, நெஞ்சம் பொறுக்குதில்லை. எதுக்கு? அல்லாஹ் ரசூலுக்கு மாறு புரிவதில், சமுதாயத்தை காட்டி கொடுத்து பணம் சம்பாதிப்பதில் நெஞ்சம் பொறுப்பதில்லை. அல்லாஹுவின் நல்லடியார்களே, சமூகத்தை அடகு வைத்து கூறு போட்டு விட வேண்டும் என்று நினைக்கின்ற வம்பக்கயவர்களை அடையாளம் காட்டி இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா தெளிவாக இந்த ஆயத்தில் நமக்கு சொல்லி காமிச்சிட்டான். நாம் வாழ்வதும் வீழ்வதும் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் உண்மையை அறிந்து அந்த உண்மையான நிலைகள் வெற்றி காண்பதற்கும் தான் நாம் வாழ்வை மிக தூய்மையாக மாநபி காட்டி கொடுத்த வாழ்வின் பிரகாரம் ஆக்கிக்கொள்ள நாம் முயற்சிக்கணும். வல்ல ரஹ்மான் நாம் செய்கின்ற தவறுகளை களைவதற்கு நாம் பச்சாதாபப்பட்டு அமல் செய்ததற்கு பிறகு அல்லாஹ்விடத்தில் மண்டியிட்டு அழுது நம்முடைய பாவக்கரைகளை போக்கிக் கொள்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிப்பதுடன் அடவாடித்தனமான ரெவுடிச வாழ்க்கையை அழித்து மிக தூய்மையாக தாழ்மையோடு வாழுகின்ற நிலைகளை நாம் உண்மைப்படுத்திக் கொள்வதற்குண்டான ஒரு வாய்ப்பை நாம் சரி செய்து கொள்வோம். வல்ல ரஹ்மான் நம்முடைய அனைத்து விதமான பாவங்களை மன்னிப்பதுடன் நீதி, நேர்மை, உண்மையுடன் வாழ்ந்து மறைந்த சித்திகீன்கள் சுஹதாக்களோடு நாம் வல்லாஹு வஃபூருர் ரஹீம் என்பதோடு குல் அத்தி உல்லா வர் ரசூல் என்பதை நாம் வயஃபிலக்கும் துனூபக்கும் என்ற நிலைக்கு நாம் ஏற்று ஃபத்தபிஉனி யுஹ்பிபுக்குமுல்லாஹ் என்ற அந்த தன்மையை அடைவதற்குண்டான ஒரு முயற்சியை நாம் மேற்கோள் கொண்டு எடுத்து வெற்றியாளர்களோடு நாம் ஆக அல்லாஹ் அருள் பாலிக்கட்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உண்மையாக தூய்மையாக இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ் ஃபத்தபிஉனி யுஹ்பிபுக்குமுல்லாஹ் என்ற வாழ்வை நமக்கு மிக நெருக்கமானதாக வெற்றிக்குரியதாக ஆக்கி அருள் பாலிக்கட்டும். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.